தமிழக விவசாய நண்பர் வணக்கம். நான் உள்ளத்தனைய கோபிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய வீடியோ கொடுத்துருந்தோம். நிறைய நபர்கள் இன்னும் நிறைய க சந்தேகங்கள் கருத்துக்கள்லாம் வந்து கேட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோ நம்ம எடுத்துருக்கோம். பொதுவாக வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மீன் அமிலம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து நீங்கள் செய்கிறப்போ உள்ள குவாலிட்டி வந்து நாங்கள் செய்கிறப்போ வரணும்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன், கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தரமான மீன் அமிலம் செய்ய நினைக்கிறவங்க இந்த காணொலி முழுமையாக பாருங்கள். முதல்ல வந்து இந்த மீன் அமிலம் இது வந்து ஆஸ்திரேலியாலேருந்து உருவான ஒரு பொருள்னு சொல்கிறாங்க. பட் இது நம்ம முன்னோர்களை குணகம்ன்ற பெயரில் தொன்று தொட்டு பண்ணிட்டு வந்திருக்காங்க. இந்த குணகம் வந்து நம்ம விலங்கோட கழிவுல பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள்லாம். இது வந்து இப்போ மீனில் பண்ணுறோம். மீனில் ஏன் பண்ணுறோம்னா, உங்களுக்கு மீன் நிறைய ஒமேகா ஆசிட், ஃபேட்டி ஆசிட், அப்புறம் வந்து நிறைய ப்ரோட்டீன் கண்டதுனால ரொம்ப குவாலிட்டியான ஒரு ப்ராடக்டாக கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து நம்ம மீன் அமிலத்தை ரெடி பண்ணுறோம். பொதுவாக நொதித்தல் செயல்முறை பண்ணுறப்ப எல்லா பொருட்களோட சத்துக்களும் பல மடங்காக பெருகுது, எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சராசரியாக இருக்க ஒரு பொருட்களோட தன்மையை நம்ம நொதிக்க செய்கிறப்ப அது பல மடங்காக பெருகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு அரிசி, அதாவது வந்து நம்ம சாதத்தில் வந்து பாயிண்ட் ஃபைவ் மில்லிகிராம் அயன் இருக்குன்னா, நம்ம பழைய இதை அதை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டை ஊற வச்சு காலைல சாப்பிட்டா கிட்டத்தட்ட வந்து அது ஒரு டென் மடங்கு ஒரு ப பாயிண்ட் ஃபைவ் கிராமாக வந்து அதிகரிச்சிருக்கும். ஸோ அது காரணமே வந்து அது நொதிக்கிறப்ப அது வந்து சக்திகள் பல மடங்கு. அந்த கான்செப்ட் தான் நம்ம மீன் அமிலம் ரெடி பண்ணுறோம். பொதுவாக வந்து நம்ம யூடியூப் யூடியூப் ஆர்கானிக்கில் வந்து நம்ம மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம் சொல்லி ரெடி பண்ணிருக்கோம். அதாவது மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலத்துக்கு சாதா மீன் அமிலத்துக்கு என்ன வித்தியாசம்னா, இது ஒரு அப்டேட் வெர்ஷன், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நடைமுறையை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலுக்காகவும் ஃபாஸ்ட் ரிசல்ட்டுக்காக நம்ம மேம்படுத்திருக்கோம், அதை அப்டேட் பண்ணியிருக்கோம். பொதுவாக மீன் அமிலம்லாம் வந்து கடல் மீன் கழிவுகளையும் நாடு சக்கரை கொண்டு செய்வாங்க. நாம் என்ன பண்ணுறோம்னா கடல் மீன் கழிவும் நாட்டு சக்கரை, அது இல்லாமல் நம்ம அது கூட வாழைப்பழங்கள், இணைந்த வாழைப்பழங்களும் பேரிச்சம்பழம் போட்டு பண்ணிட்டு இருக்கோம். பேரிச்சம்பழம் கொஞ்சோண்டு தயிர் போடுறோம். தயிர் வந்து எதுக்குன்னா ப்ரோபயோட்டிக், அது வந்து நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவோட அளவு கொஞ்சம் வினையூக்கியாக பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த மீன் அமிலத்தை நம்ம எப்படி பண்ணுறோன்னா, நல்ல பெரிய பெரிய பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருக்கு பாருங்க, சுற்றி இங்கே ஒரு ஒரு ஐம்பது அறுபது கண்டெய்னர் இருக்கும். இதெல்லாமே நல்ல ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக் கண்டெய்னர், இது இருந்தால் மட்டும் தான் செய்ய முடியும். மற்றபடி உலோக பாதக்கலங்கள்லாம் வந்து நம்ம மீன் அமிலம் செய்யக்கூடாது. செஞ்சால் உங்களுக்கு கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகிடும். ஸோ நம்ம இது மாதிரி நல்ல ஹெவியான ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் செய்யுங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் வந்து நல்லா சுத்தப்படுத்திட்டு அதில் நீங்கள் கடல் மீன் கழிவுகளை வந்து ஒரு பத்து கிலோ செய்றீங்கன்னா அளவு சொல்கிறேன் பாருங்க, பத்து கிலோ கடல் மீன் கழிவு. நன்னீர் மீன் கழிவுல கண்டிப்பாக விவசாயிகள் சுய தேவைக்கு செய்யலாம். பட் கமர்ஷியலாக செய்கிறப்ப அது வந்து அந்த அளவு சிறப்பாக இருக்காது. ஏன்னா கடல் மீன் தான் அந்த நன்னீர் மீன்களோட சத்துக்கள் அதிகமாக இருக்குது, குவாலிட்டி நல்லா இருக்குது, ரிசல்ட் நல்லா இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் பத்து கிலோ கடல் மீன் கழிவு, பதினோரு கிலோ சர்க்கரை, அதாவது வந்து one is to one point one சொல்லக்கூடிய அளவு. சக்கரை வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, பத்து பர்சன்டேஜ் அளவு எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். ஒரு ஒரு கிலோ நல்லா கனிஞ்ச வாழைப்பழம், கனிஞ்ச வாழைப்பழம் நீங்கள் சொல்ல வைத்த நிறைய பொட்டாசியம் இருக்கும், மெக்னீசியம், அயன், நிறைய சத்துக்கள் இருக்குது. அது மாதிரி நல்ல குவாலிட்டி கூட பேரிச்சம்பழங்கள், குவாலிட்டினா ஃபுட் கிரேட் இருந்தால் போதும். மற்றபடி பிளாக் டேட்ஸ் அப்படிலாம் போடுறது நல்ல குவாலிட்டியாக இருந்தால் போதும். ஒரு கிலோ நூற்றம்பது ரூபா கிடைக்கிற அளவு இருந்தாலும் நீங்கள் வாங்கி போடலாம். ஸோ அது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் கர்டு தயிர் வந்து ஒரு ஐம்பது மில்லி போதும் பத்து கிலோக்கு. ஓகேங்களா? இதான் அளவு. ஸோ இதை நம்ம முதல்ல வந்து பேரிச்சம்பழம், வாழைப்பழம், தயிர் மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். இந்த கடல் மீன் கடையில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஃபஸ்ட்டு அடியில் இதில் நம்ம போடணும். அடியில் நிறைய பேர் சக்கரை போடுவோம். சக்கரை போட்டிங்கன்னா அது சக்கரை வினை புரியாமல் லாஸ்ட்டாக தனியாக தங்கி நின்று போகுது. அதனால் நீங்கள் முதல்ல மீன் போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த நம்ம அந்த வினையூக்கி அதை மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு மேலே நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த சர்க்கரையை வந்து பார்த்தீங்கன்னா சல்ஃபர் இல்லாத சர்க்கரை வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வெள்ளமாக இருக்க வேண்டாம். வெள்ளத்தில் என்ன பிரச்சனைனா நிறைய மீடியா மைதா கரைசல் மைதா வந்து அதிகமாக அதில் கலக்கிறாங்க. ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் நாட்டு சர்க்கரையில் பண்ணுறப்ப உங்களுக்கு சல்ஃபர் இல்லாத சர்க்கரையில் பண்ணுறப்ப ரொம்ப ரிசல்ட் அற்புதமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த கழிவுகளை நல்லா மிக்ஸ் பண்ணி அதாவது நாட்டு சர்க்கரை இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பஞ்சாமிர்தம் மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி ஒரு கவர் வச்சு மூடிடணும். ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு காற்று உள்ளே போகலாம் தான் நமக்கு நல்ல குவாலிட்டியான மீன் அமிலம் கிடைக்கும். நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா என்னோட மீன் வந்து புழு வச்சாச்சு பூச்சி வச்சாச்சுன்னு சொல்லுவாங்க. ரீசன் என்னன்னா காற்று உள்ளே போட்டுருப்பாங்க. தண்ணி தேவையில்லாத தண்ணி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் வந்து கண்டிப்பாக புழுக்களை வைக்கும். மீன் அமிலம் செய்கிறப்ப செயல்முறையில் தண்ணியே வரவே கூடாது. ஓகேங்களா? அது மாதிரி நல்லா ப்ராப்பராக மூடிட்டா உங்களுக்கு புழுக்கள் வைக்காது. அது மாதிரி இதை நீங்கள் கண்டிப்பாக நிழலில் தான் வைக்கணும். நம்ம மரத்தை நிழலில் வைக்கிறோம். கிரீன் பாலிஹவுஸ் மாதிரி ஷேடாக கட்டிருக்கோம். இங்கே மேக்ஸிமம் வெயிலே வராது. பட் இந்த மாதிரி இடம் தான் உங்களுக்கு சொல்ல சரியாக இருக்கும். ரொம்ப வெயிலில் வச்சா தேவையில்லாத கெமிக்கல் ரியாக்ஷன் ரியாக்ஷன் நடக்கும். அதனால நீங்கள் இந்த மாதிரி நிழலான வைக்கணும். அது மாதிரி மேலே கண்டிப்பாக வெயிட் வைக்கணும். நம்ம வெயிட் வச்சாலும் வந்து புது ப்ராடக்ட், வெயிட் இல்லாதெல்லாம் பழசு. வெயிட் வச்சுனா தான் உங்களுக்கு இந்த காற்று இல்லாத நொய்த்தல் சொல்லுவாங்க. நொய்த்தல் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இது காற்று இல்லாத நொய்த்தல். ஸோ அதாவது ஈத்தேன் மீத்தேன்லாம் வெளியானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் ஸ்மெல் அடிக்கும். அதுக்கப்புறம் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிடும். பொதுவாக மீன் நம்மளை எப்போ ரெடியாக நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு லைஃப் சர்க்கிள் சொல்லுவாங்க நொய்த்தல். அதாவது வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து பொதுவாக வந்து இஎம்ஓ பஞ்சகாமம் ரெடி ஆயிரும். பட் நம்ம ரெண்டுமே இஎம் பஞ்சகாமம் நம்ம லேட் ஆகிறோம். பட் மீ பொதுவான மெத்தட் இது. ஸோ விவசாயிகள் அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு நீங்கள் எடுத்து நீங்கள் சுய தேவைக்கு பயன்படுத்தலாம். பட் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா நம்ம u2organic தொண்ணூறு நாள் ஊற வைக்கிறோம். ஸோ தொண்ணூறு நாள் தான் வந்து நிறைய பேர் என்ன சொல்றாங்க எக்ஸ்பர்ட்லாம் சொல்றது இது சரியான நாள். நம்ம பிரிட்டோராஜா கூட சொல்லுவார் அடிக்கடி, தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் ஊறது தான் வந்து அந்த குவாலிட்டி கிடைக்கும். அந்த மீனோட திசுக்களை நல்லா உருகி அந்த குடல்களை நல்லா உருகி எக்ஸ்ட்ராக்ட் நல்லா குவாலிட்டியான எக்ஸ்ட்ராக்ட் கிடைக்கும். இது மாதிரி நல்லா கலர் கிடைக்கும், பிளாக் கலர் கிடைக்கும். முக்கியமாக டென்சிட்டி நம்மளோட மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி இரநூத்தம்பது டு ஒன்று புள்ளி மூணு கிராம் வரும் பர் லிட்டர். இதுவே பாருங்க கிட்டத்தட்ட தேன் மாதிரி இருக்கும். இது ஒரு இரும்பு மாதிரி, இது இரும்பு உரி கையில் வச்ச மாதிரி ஒரு மீனமெல்லாம் ஒரு ஒரு லிக்விட் மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அந்த வெயிட்டாக இருக்கும். ஸோ அது காரணம் நம்ம தொண்ணூறு நாள் ஊற வைக்கிறோம். அது மாதிரி நம்ம எப்பயுமே விநியோகிக்கு பழைய மதர் சொல்லக்கூடிய பழைய மீன் தொடர்ந்து அதில் பயன்படுது. அப்போ உங்களுக்கு இந்த நொதித்தல் செயல்முறையில் குவாலிட்டி ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கு அற்புதமான மீன் உங்களுக்கும் கிடைக்கும். நான் சொன்ன செயல்முறை நீங்கள் பயன்படுத்தினா உங்க நீங்கள் செய்கிற மீன் ரொம்ப ரொம்ப தரமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி இந்த மீன் அமிலத்தை எந்தெந்த பயிரெல்லாம் பயன்படுத்தலாம் கேட்குறீங்க. தாராளமாக அனைத்து வகையான தாவரங்களும் பயன்படுத்தலாம். தெளிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு நூறு எம்எல் சராசரி அளவு. நீங்கள் சின்ன பயிராக இருந்தால் ஒரு எண்பது எம்எல் ஆக்கலாம். கொஞ்சம் மா மாதிரி கொய்யா மாதிரி ஒரு மரப்பயிர் இருந்தால் ஒரு நூற்றி இருபது எம்எல் போகலாம். அதுக்கு மேலே போகவே கூடாது. அது மாதிரி கம்பல்சரி மீன் அமிலம் அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிஈரம், அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சி ஒரு நாலு நாள் மூணு நாள் இருக்க கச்ச பாய்ச்சதுல மட்டும் நீங்கள் அடிக்கணும். நல்லா ட்ரையான நேரத்தில் அடிச்சீங்கன்னா கண்டிப்பாக பயிர்கள் இறக்கிறதுக்கு பெருமான வாய்ப்பு இருக்குது. இல்லை பயிர் சோர்ந்துரும் பயங்கரமாக. ஸோ நீங்கள் அடிக்கிற இல்லாத நேரத்தில் இந்த மீன் அமிலத்தை பயன்படுத்தவே கூடாது. தரை வழி பாசனம் கொடுக்குறப்ப ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் மூணு லிட்டர், அதிகபட்சம் நாலு டு அஞ்சு லிட்டர் நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான ரிசல்ட்ஸ் இருக்கும்.
இது நிறைய omega omega acid, omega three fatty acid இருக்கிறதால பயிர்களுக்கு தேவையான அமினோ ஆசிட், அதாவது ஒரு பயிரோட அந்த ஃபண்டமெண்டல், அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு பிரிக்ஸ் பிரிஸ்காக அந்த அந்த சொல்லுவாங்க இல்லையா, அதில் சைலம், அப்புறம் வந்து நிறைய சொல்ல நுண்குழைகள்லாம் இருக்குல்ல, இந்த தாவரங்கள் இந்த செல் கடத்திகள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக செயல்பட வந்து ஒரு முக்கியமானது வந்து இந்த அமினோ ஆசிட்ஸ். அதனால வந்து பிரிஸ்காக இருக்கும் உங்களுக்கு தாவரங்கள். நீங்கள் இந்த மீன் அமிலம் கொடுக்குறப்ப ரொம்ப ஆக்டிவாக செயல்படும். உங்களுக்கு ஃபோட்டோசிந்தசிஸ் செல் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், ரொம்ப பச்சை ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அது அதிகப்படியான இல்லை நைட்ரஜன் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு என்பிகேன்னு சொல்லிட்டு பாஸ்பரஸ், பொட்டாஷ் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் மீன் அமிலத்தில் சப்நியூட்ரியன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. Zinc, iron, boron, molybdenum, magnesium உங்களுக்கு எல்லா அளவும் இருக்குது. பட் எல்லாத்தோட அளவு கொஞ்சம் முன்ன பின்ன மாறி இருக்கும். பட் எல்லாமே அடங்கிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் நம்ம மேம்படுத்தப்பட்ட மீன் அமிலம். ஸோ இதை மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப உங்களுக்கும் நீங்கள் வாழைப்பழம் பேரிச்சம்பழம் கொடுத்து பண்ணுறப்ப அற்புதமாக இருக்கும் ரிசல்ட். ஸோ இதை மாதிரி குவாலிட்டியாக நீங்கள் பண்ணி பயிர்களுக்கு தெளிக்கிறப்ப உங்களுக்கு மீன் அமிலம் ஒன்றே வந்து கிட்டத்தட்ட விவசாயத்துக்கு அறுபது சதவீதமான பிரச்சனை சரி பண்ணும். எனக்கு தெரிஞ்சு மீன் அமிலம் தலை சிறந்த பூச்சி விரட்டி, தலை சிறந்த வளர்ச்சி ஊக்கி, தலை சிறந்த நோய் ஏற்பாட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் அஃபெக்ட் பண்றது, ஒரு வைரஸை கண்ட்ரோல் பண்ண அப்படின்னு பல்வேறு வகையில் இது வேலை செய்யணும். ஏன்னா கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க ஒரு ஆறாயிரம் எட்டாயிரம் விவசாய பெருமக்களுக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளா பல கட்டமா பல முறையில உங்களுக்கு நம்ம கொடுத்த ஒரு டேட்டாலாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். மேக்ஸிமம் ஒரு ஃபீட்பேக்ஸ்லாம் உங்களுக்கு நெல்ல இருந்து ஆரம்பிச்சு கரும்பு, வாழை, தென்னை, உங்களுக்கு ஏலம், அப்புறம் நீங்க சொல்லிட்டே போகலாம், பருத்தி, பூ பூப்பயிர்கள், பணப்பயிர்கள், வாசனை பயிர்கள், நம்ம அனைத்து வகையான பயிர்களும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மலை பிரதேசம் மாதிரி இடத்தையும் கொடுத்துருக்கோம், ராமநாதபுரம் மாதிரி த காட்டுல வறட்சியான இடத்துலையும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சமவெளிகளை டெல்டா மாதிரி தஞ்சை இது மாதிரி நம்ம கிட்ட தென் தமிழகம் முழுக்க கொடுத்துருக்கோம். அத்தனை இடத்துலயுமே மீன் அமிலம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ரிசல்ட் தான். பொதுவாக மீன் அமிலம் சிறப்பு தான். ஸோ நம்ம இந்த மாதிரி மேம்படுத்தப்பட்ட மெத்தட்ல பண்ணி நம்ம கொடுக்குறப்ப விவசாயிகள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஸோ அதனால நம்ம கிட்ட ஹாப்பி கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கிட்ட இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட வாங்கி பயன்படுத்தி மீன் அமிலத்தோட தன்மை தெரிஞ்சு நிறைய பேர் சுயமா செஞ்சு தயாரிச்சு வந்து அவங்க தேவையை பயன்படுத்திருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் உங்களுக்கு சுயமா மீன் அமிலம் செய்ய தயாரிக்க தேவைப்பட்டால் நீங்க கண்டிப்பா தயாரிச்சு பயன்படுத்துங்க. உங்களுக்கு தயாரிக்க முடியாத பட்சத்தில் நம்ம யூடியூப் தொடர்பு கொள்ளுங்க, u two organic தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தமிழகம் முழுக்க உங்களுக்கு ப்ராப்பராக பேக் பண்ணி அனுப்ப தயாராக இருக்கும். ஸோ யாராவது தரமான மீன் அமிலம் வேணுமோ நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.